அடுத்தடுத்து வரப்போகிற சீன்ஸ் எல்லாம் நம்ம விகா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிற சீன்ஸு வரணும், ஃபீல் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் பார்க்கலாங்க. சாரதாம்மா ரொம்பவே நல்லபடியாக வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடுறாங்க. சாரதாம்மா நிலைமையை பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே கவலைப்படுறாங்க. சாரதாம்மா கிட்ட, ஏம்மா இவ்வளோ பெரிய கஷ்டமான வேண்டுதல்லாம் நீ செய்யணுமா, ஏம்மா அப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி, குழந்தை விஷயத்தில் நானும் விஜய் தம்பியும் எவ்வளோ ஒரு பயத்தில் இருந்தோம் தெரியுமா? அந்த டைமில் நான் அந்த கடவுள் மேலே மட்டும்தான் நம்பிக்கை வச்சுருந்தேன். அவர் எப்படினாலும் குழந்தைய காப்பாற்றி தந்துட்டா இந்த வேண்டுதலை நல்லபடியாக நிறைவேற்றி தருவேன்னு சொன்னேன் அப்படின்னு வந்து நம்ம சாரதாம்மா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சுறாங்க. நம்ம காவேரி சாரதாம்மாவை ஹக் பண்ணி, அம்மா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, உனக்கு என் மேலேயும் குழந்தை மேலேயும் ரொம்ப பாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இருக்காதடி காவேரி, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே உன் லைஃப்பில் வந்து கஷ்டம் கஷ்டம் மட்டும்தான், உனக்குன்னு நீ எதுவுமே ஆசைப்பட மாட்ட, குழந்த விஷயத்தில் நீ எவ்வளோ ஒரு ஆசையில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா தானே பார்க்குறேன். காலையில் ஸ்கேன் எடுக்க போகும்போது கூட அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். அந்த டைமில் கூட எனக்கு மனசில் அவ்வளோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அந்த ஸ்கேன் விஷயத்தை நினச்சி டாக்டர் விஷயத்த சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு சிறை திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி சாரதமாக வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து இங்கே கங்கா மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு நம்ம மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லை, நம்ம மேலே தான் பாசம் இல்லைன்னா குழந்த மேலே கூட பாசம் இல்லைல்ல, காவேரியை விட நம்ம நிலமை தானே ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருக்குது. இப்போது நான் கூட குழந்தைய நினச்சி எவ்வளோ வருத்தத்தில் இருந்தேன், எவ்வளோ பயத்தில் இருந்தேன். ஆனால் என் குழந்தைக்காக கூட இவங்க எந்த வேண்டுதலுமே பண்ணலை, காவேரி தான் இவங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவத்துலையும் அதே டைமில் காவேரி மேலே பொறாமையிலையும் கங்கா இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, சரிங்கத்த எல்லாம் முடிஞ்சிருச்சுல, வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா அப்படியே பார்த்தீங்கன்னா உருன்னு அப்படியே நிற்கிறாங்க. அதை பார்த்தா சாரதா இருந்துக்கிட்டு, என்னடி கங்கா என்னதான் யோசிச்சுட்டு நிற்கிற, இங்கே பாரு உங்ககிட்ட அடிக்கடிலாம் சொல்ல முடியாது, குமரன் தம்பி வேலைக்கு போயிருக்குது, என்னை நல்லபடியாக வேலையை முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்துடும், நீ அது வரைக்குமே வந்து நீயும் சந்தோஷமாக இருக்கணும், சும்மா நடந்த விஷயத்தையே நினச்சி நீ வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காத, கவலைப்பட்டுக்கிட்டு. டாக்டர் என்ன சொன்னாங்க சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா, என்ன இதுக்கப்புறமாச்சும் எப்படி இருக்கணுமோ அப்படி இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி படக்குன்னு பேசி விட்றாங்க. எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என் மேலே என்ன அக்கறையா, என் மேலே உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, அப்புறம் எதுக்கு சும்மா வாய் வார்த்தைக்காக எதனாலும் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவோமே. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏண்டி கங்கா உன் மேலே எனக்கு அக்கறை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பேசுகிற, எனக்கு உன் மேலே ரொம்பவே அக்கறை இருக்குது, அதனால தான் அப்படிலாம் வந்து சொல்கிறேன். பெத்த பிள்ளைங்க மேலே அக்கறை இல்லாமல் ஒரு அம்மாவுக்கு இருக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் அதான் அக்கறையே தான் பார்த்தேனே, உங்களுக்கு என் மேலெலாம் அக்கறை இல்லை, என் மேலேயும் என் குழந்த மேலெலாம் துளியளவு கூட அக்கறை இல்லை, உங்களுக்கு காவேரி மேலேயும் அவள் குழந்த மேலேயும் தான் அக்கறை இருக்குது, அவளுக்காக தானே இப்போ நீங்கள் இந்த வேண்டுதலே வந்து பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே கங்கா வந்து பேசி விட்றாங்க. நானுமே குழந்தைய நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், குழந்தைக்கு என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சமாச்சும் அதை நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்படவே இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பேசுகிறாங்க. எங்கள் சாரதாமாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அக்கா ஏன்க்கா அப்படிலாம் வந்து நினைக்கிற, அம்மாவுக்கு நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தான்க்கா, நம்ம ரெண்டு பேரும் குழந்தையுமே அம்மாவுக்கு வந்து ரொம்பவே முக்கியம்தான், உன் குழந்தை என் குழந்தை அப்படிலாம் சொல்லிட்டு அம்மா பிரித்து பார்க்குற ஒரு ஆளாக சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா தாயே நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை, இப்போ வந்து இங்கே எனக்கு சண்டை போடுறதுக்கு விருப்பம் இல்லை, வீட்டுக்கு வரீங்களா என்ன இல்லை நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கத்துறாங்க. ஏண்டி கோயில்டி என்ன பக்கத்தில் உள்ளவங்களாம் எப்படி பார்க்குறாங்கன்னு பாரு, எதுக்காக இப்போ இப்படிலாம் நீ வந்து பேசிகிட்டு இருக்கிற, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரீங்களா இல்லையா அதுதான் நான் கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கங்கா கிட்டே எதுவுமே பேசாமல், ஏன்னா கண்டிப்பாக விஜய் பேசினா அந்த இடத்துல விஜய்க்கு மரியாதையே இருக்காது, அவங்க அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அத்தை டைம் வாங்க நம்ம கிளம்பலாம், எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க, வீட்டுக்குமே போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரூம்குள்ளே போயிட்டு கங்கா ரொம்பவே கோவத்தோட கதவை டப்புன்னு மூடிடுறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு கங்கா வந்து மாறவே போகிறதில்ல, இவ இனி என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு இங்கே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி கங்கா அப்படிலாம் பண்ணுறதை நினச்சி அவங்களுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அக்காவுக்கு நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கல போல், அதனால தான் அவள் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. அந்த டைமில் நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, உங்கள் அக்காவை பற்றி உனக்கு தெரியும்ல, அவள் இப்போ மட்டும் இல்லை எப்போதுமே அப்படிதான், சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுவா, அவள் உன்ன மாதிரிலாம் இல்லை, நீ ரொம்பவே பொறுமையானவன், அதே மாதிரி நிறைய விஷயத்துல நீ விட்டு கொடுக்குற ஒரு பிள்ளை, ஆனால் அவள் அப்படி இல்லை, உங்கள் எல்லாருமே நான் ஒரே மாதிரி தாண்டி வளர்த்தேன் சொல்லி கொடுத்து, ஆனால் எல்லாரு கூடமும் ஒரே மாதிரி இல்லை, நீ தங்கோண்டி, ஆனால் அவள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னதான் சாரதாம்மா வந்து சொன்னாலுமே இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா கிட்டே காவேரி இருந்துக்கிட்டேம்மா, ஒருவேளை அக்காவுக்கு நான் விஜய் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையோ, பேசாமல் நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பாட்டியும் சாரதாமாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்காத, சத்தியமாக நான் தாங்கிக்கவே மாட்டேன், நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் விஜய் வீட்டுக்கு கூட போங்க, நான் சந்தோஷமாக வந்து உங்களை வழி அனுப்புவேன், ஆனால் எங்களை விட்டுட்டு அங்கேயும் தாத்தா பாட்டியோட போகாமல் நீங்கள் தனியாக ஒரு வீட்டிலலாம் நீங்கள் போயிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
வேறு என்ன பண்ண, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அக்கா நிலைமையை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, கங்காவெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ண வேணாம். அவள் வந்து சரி இப்போ இப்படி இருப்பா, அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவள் வந்து நல்லபடியாக பேசுவா, சரியா? அதெல்லாம் நினச்சி நீ வந்து வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து டிப்டாப்பாக கிளம்பி வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி சாரதாம்மா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. காவேரி விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க எங்கே கிளம்பியிருக்கிறீங்க, இவ்வளோ அழகா, எதுவுமே என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி கோயிலில் இருக்கும்போது தான் எனக்கு ஃபோன் கால் வந்தது, நான் வந்து சொல்லலை, சரி அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கௌதம் தான் கால் பண்ணா, வேலை விஷயமா வர சொன்னா, என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு வேலை கிடைக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்க்கு விஷ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சாரதாம்மா பாட்டி காலில் விழுக போகிறாங்க. ஏன்பா காலெல்லாம் விழுக வேணாம்ப்பா, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்போதுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லங்க அத்தை, உங்கள் காலில் விழுகிறனால எனக்கு என்ன என்ன வந்து இதாக போதா, என்னோட மரியாதை என்ன குறைஞ்சிட போதா, நீங்கள் எனக்கு சாமி மாதிரி அம்மா மாதிரி, நான் என்ன குமரன் அண்ணா காலில் விழுந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்ணுவீங்களா, நானும் விழுகிறேங்க அத்தை, எனக்கும் ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பாட்டியும் சாரதாம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு விஜய்க்கு வந்து நான் சீக்கிரமே நல்ல வேலை கிடைக்கணும், போகிற விஷயம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர்லாம் வச்சு விட்றாங்க. நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்க ஒரே ரொமான்ஸாக தான் இருக்குது. இங்கே நம்ம காவேரியை விட்டு விஜய்க்கு தனியாக போகிறதுக்கு விருப்பமே இல்லை. பேசாமல் காவேரியும் கையோடவே விஜய் கூப்பிட்டு போனால் நல்லா தான் இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கௌதம் கிட்ட நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்க தாத்தா விஜயோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசியிருப்பார் போல், அதாவது கௌதம் கிட்ட. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்காக விஜய் வந்து மற்ற ஆஃபீஸ்லலாம் போயிட்டு வேலை கேட்டு வந்து நீ நாயாக அலையணும், பேசாமல் நீ இங்கேயே வேலை பாரு, பாவம் தாத்தாவும் அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு, அவர் பேசும்போது கேட்கவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அவருக்கும் இப்போ ஹெல்த் இஷ்யூ இருக்குது, என்ன நீ தான் இந்த ஆஃபீஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கௌதம், நீ வேலை இருக்குன்னு சொன்னனால தான் நான் வந்தேன், இதை பற்றி நீ பேசுவேன்னா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், ஆஃபீஸில் எதனாலும் ப்ராப்ளம்னா கண்டிப்பாக இங்கே வந்து நான் நிற்பேன், நான் வந்து மேனேஜ் பண்ணிக்குவேன், மற்ற டைமில் வந்து ஒரு முதலாளியாக வந்து என்னால் இருக்கவே முடியாது, எனக்கு வந்து வேறு ஒரு ஜாப் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த விஷயத்தில் யார் வந்து சமாதானம் சொன்னாலுமே என் மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு நினச்சாலுமே வந்து கண்டிப்பாக நான் மாறவே மாட்டேன், டைம் தான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கௌதமை பிடிச்சி நம்ம விஜய் வந்து ஏன்டா என் டைமை வேஸ்ட் பண்ணுற, இதை வந்து நீ ஃபோன் கால்லேயே வந்து பேசியிருந்துருக்கலாம்ல, நீ நம்பிக்கையாக சொல்கிறத பார்த்துட்டு நானே வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு வந்தேன். ஏன்னா காவேரி வேற இப்போ வந்து மாசமாக இருக்கிறா, நிறையா பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு, நீ கோவம்லாம் எதுவும் படாத, இதுக்காக மட்டும் இல்லை, வேற ஒரு விஷயம் வேலை இருக்குது. விஜய் ஆல்ரெடி வந்து என் ஃப்ரெண்டு கார்த்திக் பற்றி சொல்லியிருக்கிறேல்ல, அவனும் இந்த மாதிரி வந்து கம்பெனி வச்சு நடத்திட்டுருக்கிறான், நல்லா தான் போகுது. சடனாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஃபாரினில் வந்து ஒரு பெரிய வேலை வந்து கிடச்சிருக்குது. அவன் வந்து அங்கே போகிறான். என்கிட்ட ரொம்பவே புலம்பிகிட்டு இருந்தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவனை மாதிரியே ரொம்பவே டேலண்டான ஒரு பர்சன் தேவை வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தான். அப்போ தான் எனக்கு உன்னோட ஞாபகம் வந்துச்சு. நீயும் வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு வேலை தேடிட்டு இருக்கேல, ஏன்னா கண்டிப்பாக உனக்கு அந்த ஜாப் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னடா உண்மையை தான் சொல்கிறியா, அங்கே வந்து ஜாப் இருக்குதா அப்போது? ஆமாடா இருக்குது, ரொம்பவே நம்பிக்கையான ஆளாக இருந்தால் வந்து சொல்லுன்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தான். நான் உன்னை தான் சொல்லி வச்சுருக்கிறேன். நாளைக்கு வேணா நீ வந்து அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசு, உனக்கு செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. நீலாம் மற்றவங்களுக்கு கீழெல்லாம் வேலை பார்க்குற மாதிரி இல்லை, அங்கே நீ தான் ஹெட்டு மாதிரி, அவன் பிளேஸில் நீ தான் வந்து இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போவே சொல்லுடா, நான் வந்து போயிட்டு பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு நான் வந்து போகிறேன் சந்தோஷமாக வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீ கேட்க மாட்ட. சரி நாளைக்கு போன்னு சொன்னால் இப்போவே போகிறேன்னு சொல்கிற, சரி இதுதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. நம்ம விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாக இங்கே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருது. விஜய் வந்து ரொம்பவே கார்த்திக்குக்கு பிடிச்சி போயிடுது. இந்த மாதிரி நான் வந்து நாளைக்கு இல்லை 2 டேஸில் வந்து கிளம்புற மாதிரி இருக்கும், நீங்கள் தான் வந்து இதை வந்து பர்ஃபெக்டாக வந்து மேனேஜ் பண்ணணும் இங்கே எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்லை, கௌதம் சொல்லியிருப்பாள் என்னை பற்றி, உங்கள் குவாலிஃபிகேஷன் அதிகம்தான், எனக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு நீங்கள் வந்து வேலைக்கு அலைஞ்சிட்டு இருக்கதா சொன்னா, அதனால் சரி உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் தாராளமாக நாளையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்திக்குக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ஸ்வீட் பாக்ஸோடு வராரு. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம காவேரி கொஞ்சம் பயத்தில் தான் இருந்தாங்க. போன விஷயம் என்ன ஆச்சோ, விஜய் இந்த டைமும் அவருக்கு வேலை கிடைக்கலன்னா கண்டிப்பாக விஜய் உடஞ்சி போயிடுவார் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கடவுள்கிட்டலாம் வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு விஜய்க்கு எப்படினாலும் ஒரு வேலையை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
காவேரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் விஜய் வந்து காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வர்றாரு. என்ன விஜய் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து எழுந்து பார்க்குறாங்க. விஜய் படிக்கட்டுலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே வர்றாரு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷத்தில் தான் வராரு. அப்போது வேலை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. விஜய் கத்துற கத்துல இங்கே எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே கங்கா ஒரு பக்கம் இவருக்கு என்ன தான் பிரச்சனை, எதனாலும் ஒரு அலப்பறை பண்ணிகிட்டே இருக்கிறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே வந்ததுமே காவேரி விஜய் வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்னங்க என்ன வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறேன் காவேரி, வேலை எனக்கு ஏற்ற மாதிரியே வந்து கிடச்சிருச்சு, சம்பளம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம சாரதாமாவும் பாட்டியும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம காவேரி கிட்ட பேசினதுக்கப்புறம் நம்ம சாரதாம்மா பாட்டி கல்ல மறுபடியுமே விஜய் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஏன்பா கல்லை தானே வாங்கினீங்க, உங்களோட ஆசீர்வாதத்தினால தான் எனக்கு இப்போ வேலை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் போனதுலேருந்து காவேரி நிம்மதியாகவே இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிட்டே தான் இருந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரியும், காவேரி மனசு அப்படிப்பட்டது, அவள் எல்லாரும் நினச்சியும் கவலைப்படுவா, தன்னை விட மற்றவங்கள பற்றி தான் அவள் யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரியை வந்து புகழ்ந்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வந்து அப்படியே கொஞ்சம் ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி. இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல இருக்கிறது வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. பாட்டியும் சரி என் தலைவலிக்குது நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கலந்துக்கிறாங்க. இங்கே கங்கா இருக்கிறாங்க. கங்கா இருக்கிறத சரியாக நம்ம காவேரி கவனிக்காமல் இங்கே நம்ம விஜய்கிட்ட கொஞ்சம் செல்லமாக வந்து நடந்துக்கிறாங்க. காவேரி நாளையிலேருந்து நான் ஆஃபீஸுக்கு போயிடுவேன், உன்னை விட்டு எப்படி பிரிஞ்சிருக்க போகிறேனே தெரியல, இது வரைக்கும் பக்கத்துலேயே இருந்துட்டேன்னா என் பொண்டாட்டியை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே இங்கே நம்ம விஜய் கையை பிடிச்சி அப்படியே தடவி விட்டுக்கிட்டு, ஆமாங்க உங்களை விட நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் தெரியுமா, இன்றைக்கி கூட நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன், நீங்கள் என் பக்கத்துலேயே இருந்தால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும், ஆனால் நீங்கள் வேலையும் பார்க்கணும்ல, அதுதானே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்பவே அப்படியே கொஞ்சம் ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா அந்த இடத்த விட்டு போகாமல் கொஞ்சம் அப்படியே கடுப்பாகி நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, என்ன வீடா இல்லை ரூமுன்னு நினச்சாங்கன்னு தெரில, நடு ஹாலில் நின்றுக்கிட்டு இப்படிலாம் வந்து பேசுகிறது என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து பொங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தால் ரூம்குள்ளே போயிட்டு கதவு டம்முன்னு அடிக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.
விஜய் இருந்துக்கிட்டு என்னதான் ஆச்சு கங்காவுக்கு, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறது கங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா எப்போதுமே இப்படி தாங்க, நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் கால் வருது. இங்கே காவேரி கிட்ட பிஸியாக இருக்கனால விஜய் வந்து சரி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்குள்ளே இருக்கிற மொபைலை கூட யார் என்னன்னு சொல்லிட்டு பார்க்காம இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. தொடர்ந்து ஃபோன் கால் அடிச்சுக்கிட்டே இருக்குது. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, எங்க யார் தான் ஃபோன் பண்ணுறா, எதனால் அர்ஜென்ட்டாக இருக்க போது கொஞ்சம் கால் அட்டன் பண்ணி பேசுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம விஜய் வந்து ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பாட்டி தான் காவேரி கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க, பாட்டி கோவத்தில் இருக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் பாட்டி எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விசாரிக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. இவ்வளோ டைம் கால் பண்ணுறேன், உனக்கு எடுக்கிறது கூட கஷ்டமாக இருக்குல்ல, அந்தளவுக்கு எங்களை நீ வெறுத்துட்டியா, கொஞ்சம் கூட எங்கள் மேலே உனக்கு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி கொஞ்சம் ஒரு வேலையாக இருந்தேன், எதுக்காக இதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க, தாத்தா எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் இருக்கோமா செத்துட்டோமான்னு சொல்லிட்டு அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஏன் பாட்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஏ விஜய் உனக்கு வந்து தாத்தா மேலேயும் அக்கறை இல்லை, என் மேலேயும் அக்கறை இல்லை, இப்போ தாத்தாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, அன்னைக்கு தான் அவரை நீ வந்து பார்க்க வரல, இப்போவாச்சும் நீ கிளம்பி வா, அவரை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உடஞ்சி போய் உட்காந்துருக்கிறாரு, அவரால் எதுவுமே பண்ண முடியலை, முன்ன மாதிரி அவர் வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு கூட நடமாட முடியலை, படுத்த படுக்கையாக இருக்கிறாரு, திடீர்னு அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, அவருக்கு வந்து பிபி ரொம்பவே லோவாயிடுச்சாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொன்ன விஷயங்களெல்லாம் பாட்டி வந்து ரொம்பவே அழுதுகிட்டே வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. விஜய் அதை கேட்டு ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டிக்கு நம்ம விஜய் ஆறுதல் சொல்லிட்டு, தாத்தாவுக்கு எதுவுமே ஆகாது பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண தாத்தாவை நினச்சி நம்ம விஜய் ரொம்பவே கவலைப்பட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, எங்கள் தாத்தாவுக்கு என்ன ஆச்சு, தாத்தா நல்லா தானே இருக்கிறாரு, வாங்க ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லையா காவேரி, தாத்தா வந்து எப்போதுமே இப்படிலாம் வந்து இருக்கவே மாட்டார், இப்போ எதுக்காக அவருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னே எனக்கு தெரியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, தாத்தாவுக்கு ஒன்றுனா நான் கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி விஜய் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜயை சமாதானப்படுத்துகிறாங்க. எங்க நீங்களே அழுதா எப்படி, தாத்தாவுக்கு எதுவுமே ஆகாதுங்க, நம்ம தாத்தாவை நல்லா பார்த்துக்கணும், பேசாமல் நம்ம அங்கே வீட்டுக்கே போயிடலாங்க, தாத்தாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி கொஞ்ச நாள் போகட்டும், ஏன்னா நான் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிக்கிறேன், நான் இப்போவே போனால் கண்டிப்பாக பாட்டி வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, பிரச்சனை உன்னை பாட்டி ஏற்றுக்கணும் மனசார, அது மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே புரிஞ்சுக்கிற மாட்டேங்க, இல்லை நீங்களாச்சும் இங்கே போய் இருங்க, அவங்க மனசு மாறுறப்ப மாறட்டும், உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு விஷயத்தை நம்ம பாட்டிக்கிட்டேயும் சாரதாக்கிட்டையும் சொல்லிட்டு நம்ம காவேரியும் விஜயும் வந்து கிளம்பிடுறாங்க. அங்கே நம்ம தாத்தாவையும் பார்த்து பேசுகிறாங்க. ஏன் தாத்தா என்னதான் ஆச்சு, ஏன் நீங்கள் இப்போ சரியாக வந்து சாப்பிட்றது இல்லையா, டேப்லெட்லாம் சரியாக எடுத்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு நான் எல்லாமே கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறேன், என்னன்னு தெரியல, வயசாகுதுலப்பா விஜய், எனக்கு என்ன இளமையாக திரும்புது, உடம்பு நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே வந்து ரொம்பவே கண் கலங்குறாங்க. தாத்தா என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ மேலே எதுக்கு எனக்கு என்னடா காவேரி கோவம், நீ என்னோட செல்ல பேத்தி சரியா, விஜய் மேலே கூட நான் கோவப்படுவேன், உன் மேலே நான் கோவப்படவே மாட்டேன் எப்போதுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா மேலே வந்து சாஞ்சுக்கிட்டு நம்ம காவேரி வந்து உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஆமாம் ரொம்ப தான் மிஸ் பண்ணுறேன், அதான் என் பேரனையும் என்கிட்ட இருந்து நீ பிரிச்சுட்டு இப்போ சந்தோஷமாக தானே இருக்கிற, சும்மா இப்படிலாம் வந்து நடிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கல்யாணியை பிடிச்சி தாத்தா இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. இங்கே பாரு இப்படிலாம் நீ பேசாத, இப்படி நீ பண்ணுறதுக்காக தான் வந்து விஜய் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிறான், நீ மட்டும் காவிரியை மனசார ஏற்றிருந்தனா இப்போ விஜய் இந்த வீட்டில் வந்து இருந்திருப்பா, எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருக்கலாம், என்னோட நிலைமைக்கு முழுக்க முழுக்க நீ தான் கல்யாணி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே கல்யாணி இருந்துக்கிட்டு ஆமாம் காவிரி எதுவுமே சொல்ல விட்டுறாதீங்க, அப்படியே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துடும், என் மேலே பழியை தூக்கி போட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தாத்தா என்னால் எந்த ஒரு சண்டையும் வந்து வேணாம், நான் வேணால் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி நீ எங்கேயும் போகக்கூடாது, கொஞ்ச நேரமாச்சும் தாத்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா இன்னைக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இங்கே தாத்தாக்காக காவேரியை வந்து சமைச்செல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் காவேரியும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இங்கே நம்ம சாரதாமாவும் பாட்டியும் வந்து கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கொஞ்சம் உன்னை மாற்றிக்கோ, இப்படியே இருந்து சரிப்பட்டு வராது, குமரன் தம்பிக்கிட்டேயும் நீ ரொம்பவே மோசமாக தான் நடந்துக்கிட்ட, இப்போது வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் இந்த மாதிரி நீ நடந்துக்கிட்டா என்னதான் அர்த்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு ஒருத்தவங்க பிடிச்சி போயிட்டா அவங்க என்ன பண்ணாலும், அவங்க தப்பே பண்ணாலும் சரியாக தெரியும். அதுவே ஒருத்தவங்க பிடிக்காம போயிட்டா அவங்க என்ன பண்ணாலும் தப்பாக தான் தெரியும். அந்த மாதிரி தான் இப்போது உங்களோட கண்ணோட்டத்துக்கு நான் தெரிகிறேன். காவிரி உங்களுக்கு ரொம்பவே ஒசத்தி, நான் வந்து இப்போ நான் கீழே அடிமட்டமாக இருக்கிறேன் சரிங்களா, நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் பெருசாக கூட எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே திமிராக பேசுகிறாங்க. பாட்டியும் சாரதாமாவும் கங்காவை திட்டுறாங்க. இப்படிலாம் நீ வந்து பேசுகிறது ரொம்பவே இதாக இருக்குது, தப்பு கங்கா, கொஞ்சம் நீ உன்னை மாற்றிக்கோ, பாவம் குமரன் தம்பி எவ்வளோ மனசு நொந்து போச்சு, அந்த போகும்போது சந்தோஷமாக போச்சு, நீ உன்னை மாற்றிக்கிறதா உன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை வீட்டில் விட்டுட்டு அவர் ஒரு வேலையை வந்து கிளம்பிடுறாரு. இங்கே நம்ம கங்கா வந்து சாரதாம்மா கிட்ட ரொம்பவே வந்து கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா என்னையவே நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா கிட்ட வந்து ரொம்பவே வந்து இதாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு ஏன்க்கா இப்போ நீ இப்படிலாம் வந்து கத்திட்டு இருக்கிற, அம்மா கிட்ட இப்படிலாம் எதுக்காக பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நீ வாயை மூடு, நான் அம்மா கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கிறேன், நீ எதுக்காக ஊடால வர அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. மறுபடியுமே கங்கா வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து நீ என்கிட்ட எதுவுமே இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நடக்கிறதே வேறு, என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க. இங்கே காவேரினால அதை தாங்கிக்கவே முடியலை. சாரதாம்மா கண் கலங்கி நிற்கிறாங்க கங்கா அப்படிலாம் பேசுகிறத பார்த்துட்டு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ இப்படிலாம் அம்மா கிட்ட பேசணுன்னா அப்புறம் அவ்வளோதான்க்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நான் பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடி பண்ணுவ, நான் உனக்கு அக்கா, என்ன மறந்துட்டியா, மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து காவேரி கூட சண்டைக்கு போகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, இவகிட்ட எதுக்கு உனக்கு பேச்சு, அவள் இப்படி தான் திமிரா நடந்துக்குவா, நீ வந்து அவகிட்ட எதுவுமே வந்து பேசாத, நீ போமா ரூமுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு, நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், சும்மா எதுனாலும் உங்ககிட்ட இப்படிலாம் மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறதெல்லாம் என்ன பழக்கம், இதுவே நான் தங்கச்சியாக மட்டும் இருந்தேன் கங்காக்காவுக்கு, நான் வந்து 2 அறை போட்டு வந்து அடக்கியிருப்பேன் உங்களோட திமிரை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்து, எங்கே இப்போ அடி, ஏன் தங்கச்சியாக இருந்தால் மட்டும்தான் நீ அடித்து அடக்குவியா, அக்காவாக இருந்தால் நீ ஒன்றும் பண்ண முடியாதா, உன்னால் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது, இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் ஓவராக பேசினேன்னா அப்புறம் என்னோட சுயரூபத்தை நீ பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரும்மா, எல்லாத்தையும் காரணம் நீ தான், நீ மட்டும் ஒழுக்கமாக இவளை வந்து நடத்தியிருந்தேன்னா இப்போது இவளால் வந்து எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காவேரியோட கேரக்டரே தப்பாக பேசுகிற மாதிரி கங்கா வந்து பேசுகிறாங்க. இதனால காவேரி இருந்துக்கிட்டே கங்கா கிட்ட கங்காவை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் வந்து இங்கே நம்ம சாரதாம்மா வந்து ஊடால வராங்க. அப்போது கங்கா வந்து சாரதாம்மாவை வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாரு அவ என்ன அடிக்கிறதுக்காகவே கை வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மாவை கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா தலையில் லைட்டாக அடிபட்டுருது. வெளியே போன விஜய் வந்து கரெக்டாக அப்போ வராரு. நடக்கிறதெல்லாம் பார்த்த விஜய்க்கு ஒன்றுமே புரியல. இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக தலையில் அடிபட்டு கீழே மயங்கி விழுந்துறாங்க. நம்ம விஜய் வந்து சாரதாம்மாவை அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி மடியில் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறியோ அக்கா, நீ பண்ணுறது ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா கிட்ட அப்படியே பதறி போயிட்டு நம்ம காவேரி வந்து போகிறாங்க. ஆனால் இந்த கங்கா வந்து குத்துக்கல் மாதிரி இருக்கிறாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி. இந்த கங்கா ரொம்பவே ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.